வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு தீரன் சின்னமலை அவர்களை பற்றி பார்க்கலாம். இவருடைய காலகட்டம் 1756லிருந்து 1805 வரை. தீர்த்தகிரி அப்படிங்கிற இயற்பெயர் கொண்ட இந்த தீரன் சின்னமலை அவர்கள் சிலம்பு, archery, horse riding, modern warfare, அதாவது சிலம்பாட்டம், வில்வித்தை, குதிரை ஏற்றம், நவீன போர் முறை எல்லாத்துலேயும் நல்லா தேர்ச்சி பெற்றிருந்தார். கொங்கு நாட்டு பாளையக்காரராக விளங்கிய இவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால், நில பிரச்சனைகளை தீர்த்து வைப்பது, மக்களை பாதுகாப்பது போன்ற பணிகளில் ஈடுபட்டு இருந்தார். ஸோ இவங்க இருந்த பகுதி எல்லாமே மைசூர் சுல்தானுடைய ஆளுகைக்கு உட்பட்டு இருந்துச்சு. அப்போ மைசூர் சுல்தானா இருந்த திப்பு சுல்தான் அவர்கள் அவருடைய திவானான முகமது அலியை வந்து வரி வசூலிச்சுட்டு வர அனுப்புகிறாங்க. அவரும் இந்த இடத்துல இருந்து வரியெல்லாம் வசூலிச்சுட்டு கிளம்பி மைசூர் நோக்கி போகும்போது தீர்த்தகிரி அவரை வந்து தடுத்து நிறுத்துறாரு. நிறுத்தி அவர் கையில இருந்த வரி பணத்தை எல்லாம் பிடுங்கிடுறாரு. பிடுங்கிட்டு சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் நடுவில் இருக்க இந்த சின்ன மலை தான் பணத்தை எல்லாம் பிடுங்கினேன் அப்படின்னு சொல்லி திப்பு சுல்தான் கிட்ட போய் சொல்லு அப்படின்னு அனுப்பி விடுறாரு. ஸோ இந்த விஷயத்தினால நொய்யல் ரிவர் பெட்ல வந்து ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த நொய்யல் ஆற்றங்கரையில் நடந்த அந்த சண்டையில் சின்னமலை தான் ஜெயிக்கிறாரு. ஸோ திப்பு சுல்தானுக்கும் சின்னமலையை ரொம்ப பிடிச்சி போயிடுது. இப்போ திப்பு சுல்தானோட இணைந்து சின்னமலையும் சேர்ந்து ஆங்கிலேயரை எதிர்த்து போராடுறாரு. இதில் என்ன ஹைலைட் அப்படின்னா, திப்பு சுல்தான் இறந்ததுக்கு அப்புறமா கூட ஓடாநிலை அப்படிங்கிற இடத்துல ஒரு கோட்டையை கட்டி ஆங்கிலேயரை தைரியமாக தனியாக எதிர்த்து நின்றார் இந்த தீரன் சின்னமலை. இவர் வந்து கொரில்லா வார்ஃபேர் முறையை வந்து பின்பற்றினார். இவருடைய பேட்டில்ஸ் அப்படின்னா மூணுனும் ரொம்ப முக்கியமானது. ஒன்று 1801இல் நடந்தது, இன்னொன்று 1802, இன்னொன்று 1804. 1801இல் காவேரி நதிக்கரையில் நடந்த ஒரு போர். அடுத்தது 1802இல் ஓடாநிலை அப்படிங்கிற இடத்துல நடந்த போர். அடுத்தது 1804இல் அரச்சலூர் போர். ஸோ கொரில்லா முறையிலெல்லாம் போராடி நல்லா தேர்ச்சி பெற்றவராக இருந்த இந்த தீர்த்தகிரியை ஆங்கிலேயர்கள் ஒரு வழியாக பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இவரையும் இவருடைய சகோதரர்களையும் சங்ககிரி அப்படிங்கிற இடத்துல வந்து கைது பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஜூலை 31 1805இல் சங்ககிரி கோட்டையில் தீரன் சின்னமலை அவர்களை தூக்கிலிட்டு கொலை பண்ணிடுறாங்க. ஸோ ஜூலை 31 அப்படின்னு சொன்னோடனே இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த கர்நாடிக் ட்ரீட்டி ஜூலை 31 நமக்கு ஞாபகம் வந்திருக்கும் இல்லையா? So Carnatic treaty July 31 1801 நடந்ததுனால தான் பாளையக்காரர் முறை அப்படிங்கிறதுக்கு ஒரு முடிவை ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்தாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? ஓகே, இப்போ கொஸ்டின்ஸ் கேட்டுடலாமா? தீரன் சின்னமலையுடைய இயற்பெயர் என்ன? செகண்ட் கொஸ்டின், தீரன் சின்னமலை எப்போது பிறந்தார்? தேர்ட் கொஸ்டின், சின்னமலைக்கும் திவான் முகமது அலி அனுப்பிய படைக்கும் ஆன போர் வந்து எந்த ஆற்றங்கரையில் நடைபெற்றது?
ஃபோர்த்து, தீரன் சின்னமலை பிரிட்டிஷை எதிர்த்து எந்த இடத்துல ஒரு கோட்டையை கட்டி எதிர்த்து போராடினார்? ஃபிஃப்த்து கொஸ்டின், தீரன் சின்னமலையை என்று எங்கு ஆங்கிலேயர்கள் தூக்கிலிட்டார்கள்? உங்களுடைய ஆன்சர்ஸை கண்டிப்பாக கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. நன்றி.